வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா தோட்டத்தில் தக்காளி வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், விதைச்சிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காயில் பூத்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பழம் வைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாதுளை பார்க்கலாம். அடுத்து எலுமிச்சை ஃப்ரெண்ட்ஸ். கொய்யாப்பழம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யாப்பழம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கொய்யாப்பழம் தான் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா தோட்டத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பூச்செடி ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூ கொஞ்சம் வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காய் வச்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சோண்டு அப்படியே பூத்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது மல்லிச்செடி ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகை ஃப்ரெண்ட்ஸ். மூந்து பார்த்தா ரொம்ப வாசனை அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூ ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல, அப்புறமா மல்லிகை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மாம்பழம் மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன சின்னதாக பூ வச்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது சின்ன சின்னதாக மாம்பழம் வச்சுக்கிட்டு அதனால சின்ன சின்னதாக ஒரு மாதம் வரையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஒரு வாழை இலைய வாழைப்பழம் வந்து. அடுத்தது பூ சின்ன சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தண்ணி கூட இல்லைன்னா நாங்களே பாசுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் டேங்கில் இருக்க தண்ணியும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டாச்சினிங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விளையாடணும் ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தொட்டு தொட்டு பார்த்தா ரொம்ப அழகா, ரொம்ப மூடிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது பேர் என்ன தெரியுமா? தொட்டா சினிங்கி. ரொம்ப விளையாடணும் ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எங்கள் மாமா மலட்டு சோட்டை வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மலாத்த தோச்சை வச்சுட்டு அப்புறமா பனை கிணறு பார்க்கலாமா? புது கிணறு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்கும். முதல்ல பனங்காவை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? கீழே வந்துக்குது. அடுத்து கிணறு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்து பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பனை மரம் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வச்சிங்கன்னா அடுத்து எந்த மரத்துக்கு போகணும்னா தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக ஃப்ரெண்ட்ஸ். அதில் ரொம்ப எண்ணெய் இதெல்லாம் வச்சுக்குமான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எண்ணீர் வச்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கீழே இறங்கி போகிறோம். கீழே இறங்கிட்டு அது பயிர் வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக வளர்ந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெல் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நெல் வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக வளர்ந்துக்குது friends. Bye bye friends. Steve Tata.